நானும் ரவுடி தான் படத்தில் வர்ற மூன்று நொடி காட்சியை பயன்படுத்தியதற்காக நடிகர் தனுஷ் பத்து கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டிருப்பதாக நடிகை நயன்தாரா புகார் கூறியிருப்பது திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தமிழில் ஐயா படத்தின் மூலம் அறிமுகமாகி அதுக்கப்புறம் சந்திரமுகி, கஜினி, வல்லவன், பில்லா, யாரடி நீ மோகினி உள்ளிட்ட படங்களில் ஹீரோயினாகி இந்தியா முழுவதும் பிரபலமானவர் தான் நடிகை நயன்தாரா. தமிழில் விஜய், அஜித், ரஜினி, சரத்குமார், சிம்பு, அஜித், ஜெயம் ரவி அப்படின்னு சீனியர், ஜூனியர் என முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு பிரபலமானார். தொடர்ந்து ஜவான் படத்தின் மூலம் bollywood டிலும் பட்டையை கிளப்பிட்டு வர்றாரு. பல காதல் சர்ச்சைகளில் சிக்கிய போதும் தொடர்ந்து இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. பிரபல நடிகரான தனுஷ் தயாரிப்பில் நயன்தாரா விஜய் சேதுபதி நடித்திருந்த இந்த படத்தை விக்னேஷ் சிவன் இயக்கியிருந்தார். இந்த நிலையில் நடிகை நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் காதலித்து திருமணம் செய்து கொண்ட நிலையில் அவர்களுடைய திருமணம் தொடர்பான ஆவணப்படம் நயன்தாரா பியாண்ட் the fairy அப்படிங்கிற பெயரில் நாளை மறுநாள் நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாக இருக்குது. திருமணம் முடிந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த படம் வெளியாகாமல் இருந்த நிலையில் தனுஷ் தான் இந்த விவகாரங்களுக்கு காரணம் அப்படின்னு கூறப்படுது. நானும் ரவுடிதான் படத்தில் பணியாற்றிய போது தான் நயன்தாரா விக்னேஷ் சிவனுக்கும் இடையே காதல் மலர்ந்துச்சு. இதனால் தங்கள் திருமணம் தொடர்பான ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் படத்தில் இருந்து சில வரிகளையும் காட்சிகளையும் பயன்படுத்த தனுஷிடம் நயன்தாரா அனுமதி கேட்டதாக கூறப்படுது. ஆனால் தொடர்ந்து தனுஷ் அதற்கு அனுமதி தராமல் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இழுத்தடித்து வந்ததாகவும் இறுதியாக அதனை பயன்படுத்தக்கூடாது என கூறியதாகவும் கூறப்படுது. தன் மீதான தனிப்பட்ட வெறுப்பால் நானும் ரவுடிதான் படத்தோட பாடல் வரிகளை பயன்படுத்த தனுஷ் தடை போட்டதாக குற்றம் சாட்டிய நயன்தாரா, ஸ்ப்ரெட் லவ் என்பதை வெறும் வார்த்தையாக மட்டுமின்றி வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என காட்டமாக அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து தனுஷ் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர் வைத்திருக்கிறார். குறிப்பாக ஆவணப்படம் தொடர்பான ட்ரெய்லரின் மூன்று நொடி காட்சிகளை பயன்படுத்த பத்து கோடி ரூபாய் தனுஷ் கேட்டதாகவும் அவர் கூறியது tamil திரையுலகில் பரபரப்பை பற்ற வைத்திருக்கிறது. இந்த நிலையில தனுஷ் மீதான நயன்தாராவோட பரபரப்பு குற்றச்சாட்டுக்கு ஆதரவு தெரிவித்து நடிகை பார்வதி திருவோத்து அதனை பகிர்ந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகைகள் அனுபமா பரமேஸ்வரன், கௌரி கிஷன், ரியா சுப்பு, நஸ்ரியா ஃபஹத் ஃபாசில், ஐஸ்வர்யா லட்சுமி உள்ளிட்ட பலரும் அவருடைய பதிவை லைக் செஞ்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு தயாரிப்பாளராக இழப்பீடு கேட்க தனுஷுக்கு உரிமை இருக்கிறது அப்படின்னு கூறுகிறார்கள் அவர்களுடைய ஆதரவாளர்கள். தனுஷ் மீது மட்டும் குற்றம் சுமத்துவது ஏன் என தனுஷ் ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வர்றாங்க. ஆனால் இது குறித்து தனுஷ் இதுவரைக்கும் விளக்கம் அளிக்கல. இந்த நிலையில இது தொடர்பாக தனுஷே விளக்கம் அளிப்பார் அப்படின்னு கூறியிருக்கிறாரு அவருடைய வழக்கறிஞரான அருண். இவர் தான் நயன்தாராவுக்கு நோட்டீஸ் அனுப்பியவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.